வணக்கம் Sri Divine TV நேயர்களே, வார ராசி பலன்களை இப்போ நம்ம பார்க்குறோம். வார ராசி பலன் 12-8-2018 முதல் 18-8-2012 வரை இந்த வாரம் உங்களுக்கு என்ன செய்யுது அப்படிங்கிறத நம்ம பார்க்கலாம். மகர ராசி நேயர்களே, மகத்தான எண்ணம் உடையவங்க நீங்கள் தான். குறிப்பாக சொல்லணுமா இருந்தால் அடுத்தவங்களோட குறிப்பறிஞ்சு நடந்துக்கிறவங்க. அவங்க கோபமாக இருந்தால் அதுக்கேற்ற மாதிரி, சந்தோஷமாக இருந்தால் அதுக்கேற்ற மாதிரி நடக்கக்கூடியதில் மகர ராசிக்காரங்களை அடிச்சிக்கவே முடியாது. நிறைய நண்பர்களை கொண்டிருக்கிறவங்க யாருன்னு பார்த்தீங்கன்னா 12 ராசியிலே மகரத்துக்கு அதிக நண்பர்கள் இருக்க வாய்ப்பு இருக்குது. இந்த வாரம் உங்கள் ராசிநாதன் 12ஆம் இடத்துல வக்ரமாய் சஞ்சாரம் செய்கிறார். அப்போ விரய சனி பகவானாக இருக்கார். ஏழரை சனியில் விரய சனி பகவான். இப்போ விரய சனி பகவான் வக்கரமாயிட்டா இன்னும் விரயம் தான் தரப்போகிறார். அப்போ கூடவே ஹெல்த்தையும் பார்த்துக்கோங்க, உடம்பு விஷயத்தையும் பார்த்துக்கோங்க. உங்கள் ராசியிலேயே செவ்வாய் வக்கர நிலையில் இருக்கார், கூடவே கேதுவும் இருக்கார். இதுதான் ரொம்ப முக்கியமான விஷயம். ரொம்ப காலமாக பிரச்சனைகள் இருந்துக்கிட்டே இருக்குது. பிரச்சனையிலேருந்து உங்களால் விடுபடவே முடியலை. ஒரே ஒரு ஆறுதல் என்னன்னு பார்த்தீங்களா, உங்கள் ராசிக்கு புதனோட பார்வை கிடைச்சிருக்கு. அது ஒன்றே ஒன்று ஆறுதல்னு சொல்லலாம். புதன் 9ஆம் அதிபதி, அவரோட பார்வை கிடைச்சிட்ருக்கு. அதுலேயும் குறிப்பாக பார்த்தீங்களா அஷ்டமாதிபதியான சூரியனோட பார்வையும் உங்களுக்கு கிடைச்சிட்டு இருக்கிறனால எல்லா வகையிலையும் தடையாக தெரியும். எந்த பக்கம் திரும்பினாலும் இருட்டாக இருக்கும். என்னடா இது வாழ்க்கையில் ஏழரை சனியால் தான் இவ்வளோ கஷ்டமானா அவர் மட்டும் கஷ்டம் கொடுக்கலிங்க. உங்களுக்கு 9 நவகிரகத்தில் 4 கிரகங்கள் உங்களுக்கு ரொம்ப ரொம்ப எதிராக இப்போ வேலை செஞ்சிட்ருக்காங்க. குறிப்பாக சுக்கிர பகவான் நீச்சமாகிறது ரொம்ப உங்களுக்கு சரியில்லை. புதன் 8ஆம் வீட்டில் இருக்கிறதும் சரியில்லை. 8ஆம் அதிபதியான சூரியன் 7ஆம் வீட்டில் இருக்கிறதும் சரியில்லை. இத்தனை கிரகங்கள் உங்களுக்கு எதிராக இருக்கிறதுனால எல்லா விஷயத்திலும் எச்சரிக்கையாக இல்லைங்க, எல்லாத்துலேயும் கவனமாக செல்லுங்க. 17/8க்கு மேலே 8ஆம் அதிபதி 8ஆம் வீட்டுக்கே வராரு. இன்னும் கவனம் எச்சரிக்கை அதிகமாக இருக்கணும். குறிப்பாக வண்டி வாகனத்தில் ரொம்ப ரொம்ப எச்சரிக்கை வேணும். உங்கள் ராசியில் எந்த ஒரு செயல் செய்கிறதா இருந்தாலும் யோசித்து செய்கிறது ரொம்ப முக்கியம். அவசரப்படவே கூடாது இந்த வாரத்தில். முக்கியமாக குருவோட அனுமதி இல்லாமல் எந்த காரியம் செஞ்சிடாதீங்க. உங்களுக்கு பிடிச்ச குருவாக யாரோ ஒருத்தர் வச்சுக்கோங்க, பிடித்த கடவுளை யாருக்கோ ஒருத்தர் வச்சுக்கோங்க. அவர்கிட்ட எந்த ஒரு கேள்வி வேணாலும் கேட்டுட்டு நீங்கள் செய்கிறது ரொம்ப முக்கியம். அதை ஃபாலோ பண்ணிக்கலாம், இந்த வாரத்தை நீங்கள் ஜெயிச்சுக்கலாம். மகர ராசியில் ரொம்ப சொல்லணும் அப்படின்னு எடுத்துட்டிங்கன்னா இந்த வார ராசியில் எந்த கிரகத்துக்காக நீங்கள் பரிகாரம் பண்ணுன்னா முக்கியமாக சுக்கிர பகவானுக்காக நீங்கள் பரிகாரம் செஞ்சே தீரணும். ஏன்னா உங்களோட லாபஸ்தானத்தை முற்றிலுமாக தடுக்கிற ஒரே கிரகம் யாருன்னா சுக்கிர பகவான் தான். அப்போ அவருக்குரிய பரிகாரம் என்னன்னா இனிப்பு தானமாக கொடுங்க. ஏதாவது ஸ்வீட் வாங்கி உங்கள் நண்பர்களுக்கு தெரிஞ்சவங்களுக்கு யாருக்காக இருந்தாலும் சரி, முக்கியமாக வெள்ளிக்கிழமை நாள் பாயாசம் செஞ்சு 4 பேருக்கு தானம் கொடுத்தீங்களா அதோட சிறந்தது வேறு எதுவும் இல்லை.
இந்த வாரத்துலேருந்து ஒரு மாதத்துக்கு வார வாரம் பாயாசம் யாருக்காவது 4 வெள்ளிக்கிழமை தொடர்ந்து கொடுங்க. கண்டிப்பாக பிரச்சனையெல்லாம் படிப்படியாக குறைஞ்சிரும். எந்த கவலையும் வேண்டாம். பெண்கள் குறிப்பாக சொல்லணுமா இருந்தால் பெண்கள் ரொம்ப குழப்பத்தில் இருப்பீங்க, மன உளைச்சலில் இருப்பீங்க. என்ன எந்த காரியம் தொட்டாலும் பிரச்சனையாக இருக்குது, எதை செஞ்சாலும் பயமாக இருக்குது அப்படின்னு ஒரு மன குழப்பத்திலே இருப்பீங்க. இது நீங்கிறதுக்கு என்ன செய்யணும்னா ஆஞ்சநேயர் வழிபாடு பண்ணிக்கோங்க. குறிப்பாக சொல்லணுமா இருந்தால் புதன்கிழமை புதன்கிழமை ஆஞ்சநேயர் கோயிலுக்கு சென்று வடமாலை சாத்தி வழிபாடு பண்ணுங்க. ஏன் புதன்கிழமை சொல்கிறாங்கிறது ஒரு அர்த்தம் இருக்குது, ஏன் வடமாலை சாத்த சொல்கிறாங்கன்னு ஒரு அர்த்தம் இருக்குது. நான் சொல்கிற வடை உளுந்த வடை சாத்துங்க ஆஞ்சநேயருக்கு. புதன்கிழமை ஆஞ்சநேயர் பகவானுக்கு உளுந்த வடை சாத்தி வழிபாடு பண்ணுங்க, ரொம்ப நல்லது. அதுக்கு அடுத்ததாக செவ்வாய்க்கிழமை கொள்ளு ரசம் வச்சு சாப்பிடுங்க வீட்டில். செவ்வாய்க்கிழமை கொள்ளு ரசம் வச்சு சாப்பிடுங்க வீட்டில். புதன்கிழமை ஆஞ்சநேயருக்கு வடமாலை சாத்துங்க. உங்கள் குழப்பம் நீங்கிடும், தெளிவான விளக்கம் கிடைச்சிரும், எந்த பிரச்சனையும் இல்லை. அதே போல் வெளிநாட்டில் இருக்கிறவங்க வாய்ப்பு இருந்தால் இந்த ரெண்டு உணவு முறையும் நீங்கள் வீட்டிலேயே கூட அந்த கடவுளை மானசீகமாக நினச்சிட்டு அவங்களுக்கு நெய்வேத்தியம் படைக்கிற மாதிரி படைச்சிட்டு நீங்கள் சாப்பிடுங்க, ரொம்ப ரொம்ப நல்லது. அது உங்கள் வாழ்க்கையில் மிக ஒரு உயரத்தை கொடுக்கும். வெளிநாட்டில் இருக்கிற பெண்களுக்கு அந்த அச்சம் பயத்தை கொஞ்சம் போக்கிடும். நல்ல விஷயம் ஈஸியாக கிடைக்கும்னு வச்சுக்கோங்களேன். அந்த தடைப்பட்டுட்டு இருக்கு இல்லையா, நாளைக்கு வரும் இன்றைக்கி வரும் இன்னும் வரலையேங்கிற கவலை இருக்கு இல்லையா, அது தீரத்துக்கு இந்த ரெண்டு வழிபாடு பண்ணுங்கள், கண்டிப்பாக கிடைச்சிரும். இதை ரெண்டையும் செஞ்சிட்டிங்கன்னா இந்த வாரத்தை நீங்கள் வென்றலாம். கும்பராசி நேயர்களே, குதூகலமான எண்ணம் கொண்ட கும்பராசி நேயர்கள் எப்போவுமே சந்தோஷம்தான் அவங்க முகத்திலே இருக்கும். எப்போ பார்த்தாலும் சிரிச்சுக்கிட்டே இருப்பாங்க கும்பராசிக்காரங்க. அவங்க ராசிநாதன் 11ஆம் இடம் லாபஸ்தானத்தில் வக்கர நிலையில் இருக்கார் சனீஸ்வர பகவான். அதுக்கு அடுத்ததாக 12ஆம் இடத்துல ரொம்ப குறிப்பாக சொல்லணும்னா செவ்வாயும் கேதுவும் சேர்ந்து இருக்கார், செலவு கொடுக்குறார். அதுக்கடுத்து 7ஆம் இடத்து அதிபதி 6ல் மறைஞ்சிருக்கார். ஹெல்த் சம்மந்தமான பிரச்சனை, அடிக்கடி காய்ச்சல், கொப்பளம் இந்த மாதிரி பிரச்சனை கொடுத்துட்ருக்கார். குறிப்பறிந்து சொல்லணுமா இருந்தால் நெஞ்சு சம்மந்தமான இடத்துல பிரச்சனையும் கொடுத்துட்ருக்கார், கவனமாக பார்த்துக்கோங்க. நரம்பியல் சம்மந்தமான பிரச்சனையும் வருது. இந்த பிரச்சனையெல்லாம் 17/8/2018க்கு மேலே நீங்குது. அதுக்கான தீர்வுகள் உங்களுக்கு வரப்போகுது. உங்கள் ராசிக்கு 4ஆம் அதிபதியும் உங்கள் ராசிக்கு 9ஆம் அதிபதியுமான சுக்கிர பகவான் நீச்ச ஸ்தானத்தில் இப்போ இருக்கார். அதுவும் எங்கே இருக்கார் அப்படின்னு பார்த்தீங்களா, 8ஆம் வீட்டில் இருக்கார். அதனால தான் எல்லாமே கொஞ்சம் எட்டாத இடத்துல இருக்குது, வேற ஒன்றும் இல்லை. பொதுவாக சுக்கிர நீச்சமான மாதத்தில் நம்ம என்ன செய்வாங்கன்னா, பொதுவாகவே எல்லா ராசிக்குமே சுக்கிர நீச்சமாயிட்டாவே நல்ல விஷயங்கள் லேட்டாக கிடைக்கும் அப்படிங்கிறது தான். சுகங்கள் எல்லாம் கிடைக்கவே கிடைக்காது. வெளியில் போகலான்னு பிளான் பண்ணால் வீட்டிலே தங்கிக்குவோம், வெளியூர் போகலான்னு நினச்சா வீட்டிலே இருந்துக்குவோம். எங்கேயும் போக விடாமல் தடுக்கக்கூடியது தான் இந்த வேலை. அதுதான் சுக்கிரன் நீச்சமாக்குறது.
அதுவும் உங்கள் ராசிக்கு ரொம்ப ரொம்ப சிக்கலான இடத்துல வேறு உட்காந்துருக்கார். அதை கவனிக்கணும். அதுக்குரிய வழிபாடு முறையை ஃபாலோ பண்ணிக்கோங்க. குறிப்பாக வெள்ளிக்கிழமை ஏதாவது பெருமாள் ஆலயத்துக்கு போயிட்டு வாங்க. உங்கள் ராசிக்கு 2ஆம் அதிபதியான குரு பகவான் உங்கள் ராசிக்கு 9ஆம் இடத்துல உங்களை பார்த்துக்கிட்டே இருக்கார். குரு பார்த்தா கோடி நன்மை, தொட்டது துலங்கும், தடைப்பட்ட காரியம் வெற்றி கிடைக்கும். குரு ஒருத்தர் உங்கள் ராசிக்கு மிகப்பெரிய நன்மை தந்துட்டுருக்கார். மற்ற கிரகத்தால் வரக்கூடிய சிக்கல்களை குரு ஒத்த கிரகமாக நின்று உங்களுக்கு பிரச்சனை தீர்த்துட்டு இருக்கார். அதற்கு நன்றி கடனா வியாழக்கிழமை வியாழக்கிழமை உங்களுக்கு சொல்லிக் கொடுத்த குருமாருக்கு ஏதாவது தானமாக கொடுங்க, ரொம்ப நல்லது. இதை ரெகுலராக ஃபாலோ பண்ணிக்கோங்க, ரொம்ப முக்கியம். இல்லை நீங்கள் ரெகுலராக போயிட்டுருக்கிற கோவில்களுக்கு செய்யக்கூடிய குருமார்களுக்கு ஏதாவது ஒரு உணவு தானமாக கொடுத்துக்கிட்டு வாங்க. ஏதாவது ஒரு வேளை உணவு, காலையிலையோ இல்லை மத்தியானமோ இல்லை இரவோ அவங்களுக்கு ஒரு வேளை உணவு கொடுத்தா ரொம்ப ரொம்ப நல்லதாக இருக்கும். இந்த வாரம் மாணவர்களுக்கு ரொம்ப நல்லாவே இருக்குது, எந்த வகையிலும் பிரச்சனைகள் இல்லை. பெண்களுக்கு ரொம்ப நல்லாவே இருக்குது. ஏன்னா குரு பார்க்கறதுனால தடைப்பட்ட காரியமெல்லாம் வெற்றியாக கிடைக்குது. வெளிநாட்டில் இருக்கிறவங்களுக்கு சுப செய்தி ஒன்று காத்திருக்குது, ப்ரொமோஷன் வரதுக்கான வாய்ப்புகள் இருக்குது. நீண்ட காலமாக நீங்கள் எதிர்பார்த்துருக்க ஒரு நல்ல தகவல் இந்த வாரத்தில் உங்களை காதுக்கு வந்து சேரும். அதே போல் கும்பராசிக்காரங்க இந்த வாரத்தில் வழிபாடு பண்ணக்கூடிய ஒரே முக்கியமான விஷயம், யாரை வழிபாடு பண்ணணும்னா மகான்கள், ஜீவ சமாதிகள், இந்த மாதிரி இடத்துக்கு போயிட்டு வந்தால் ரொம்ப ரொம்ப நல்லாயிருக்கும். ஏன்னா இன்னும் பாசிட்டிவான விஷயங்கள் நிறையா கிடைக்கும். அதனால் இந்த வாரம் மகானோட துணையை கொண்டு இந்த வாரத்தை சந்தோஷமான வாரமாக மாற்றிக்கோங்க. நன்றி. மீன ராசி நேயர்களே, ரொம்ப சுறுசுறுப்பாக இருக்கிறவங்க மீன ராசி நேயர்கள்னு சொல்லலாம். அப்படி எப்போ பார்த்தாலும் அப்படியே துரு துருன்னு ஏதாவது ஒன்று செஞ்சுக்கிட்டே இருப்பாங்க. உங்கள் ராசிநாதன் அஷ்டமத்தில் இருக்கார் குரு. குரு அஷ்டமமாக இருந்தாலும் குரு பெயர்ச்சிக்கு மேலே உங்களுக்கு ரொம்ப நல்லா இருக்குது. உங்கள் ராசிக்கு 2ஆம் அதிபதியான செவ்வாய் பகவான் 11ஆம் இடத்துல வக்கரமாகி கேது கூட சஞ்சாரம் பண்ணுறார். வக்கரமாகி கேது கூட சஞ்சாரம் செய்கிறார். இப்போ இந்த வக்கரம் கேது அப்படிங்கிறது தான் கொஞ்சம் கவனிக்கணும். 11ஆம் இடத்தை ரொம்ப ரொம்ப கவனிக்கணும். ஏன்னா 11ஆம் இடங்கிறது ரொம்ப முக்கியம். உங்களுக்கு பணாபரஸ்தானம்னு சொல்லுவோம். அந்த பணம் சம்மந்தமான பிரச்சனைக்கு அந்த செவ்வாய் வக்கர நிவர்த்தி ஆகிற வரைக்கும் கொஞ்சம் கவனமாக இருந்துக்கோங்க. ஏன்னா ராசிநாதனும் சப்போர்ட்டாக இல்லை, தனகாரனும் சப்போர்ட்டாக இல்லை. அப்போ ரெண்டு வழிபாடு பண்ணணும். உங்கள் வீட்லேயோ இல்லை அருகாமையில் இருக்கிற முருகன் கோயிலுக்கு போயிட்டு வந்தே ஆகணும். குறிப்பாக இந்த வாரத்தில் போயிட்டு வரலான்னு உங்களுக்கு ஒரு எண்ணம் இருந்தால் திருச்செந்தூர் போயிட்டு வாங்க, ரொம்ப ரொம்ப நல்லது. அது வியாழக்கிழமை நாளாக பார்த்து திருச்செந்தூர் போயிட்டு வந்தீங்கன்னா மிகப்பெரிய வெற்றி கிடைக்கும். அப்படி இல்லை நான் பக்கத்தில் இருக்கிற கோயிலுக்கு போனால் ஏதோ ஒரு மகானோட ஜீவ சமாதிக்கு போயிட்டு வாங்க, அது வியாழக்கிழமை நாளில் இன்னும் ரொம்ப நல்லது. உங்கள் ராசிக்கு 3ஆம் அதிபதியும் உங்கள் ராசிக்கு அஷ்டமாதிபதியும் சுக்கிரன் நீச்சமாகிறது உங்களுக்கு நல்லது தான். ஆனால் 7ல் நீச்சமாகறதுனால கணவன் மனைவி நண்பர்களுக்குள்ள சிறு சிறு பிரச்சனைகள் வரும். அதாவது கணவன் மனைவிகளுக்குள்ள சண்டை வரும் மற்றும் நண்பர்களுக்குள்ள சிறு சிறு சண்டைகள் வரும். அதை கவனமாக பார்த்துக்கோங்க.
சுக்கிரன் எப்போவுமே நீச்சஸ்தானத்தில் இருக்கும்போது வாகனத்தில் எச்சரிக்கையாக இருந்துக்கோங்க. வாகனத்தில் எச்சரிக்கையாக இருந்துக்கோங்க. ரொம்ப ஸ்பீடாக போகிறது, கவனம் இல்லாமல் போகிறது, ஹெல்மெட் இல்லாமல் போகிறது, இதெல்லாம் தவிர்த்துக்கோங்க. முக்கியமாக எல்லா ராசிக்காரும் ஹெல்மெட் அணியணும். இந்த நேரத்தில் ரொம்ப கட்டாயமாக அணிஞ்சே தீரணும். ஹெல்மெட் இல்லை, சீட் பெல்ட்லேருந்து எல்லாமே கவனமாக இருக்கிறமான எச்சரிக்கையாக பாருங்கள், ரொம்ப முக்கியம். ஏன்னா சுகஸ்தான அதிபதி நீச்சமாகிறார். உங்கள் ராசிக்கு 7ஆம் இடத்துலேருந்தே நீச்சமாகி பார்க்குறார். அப்போ ஆட்டோமேட்டிக்காக வாகன வகையில் செலவுகளும் பிரச்சனையும் கொடுப்பார். அதனால் எச்சரிக்கையாக இருந்துக்கோங்க. அதுக்கு ஒரு சின்ன வழிபாடுனா உக்கிரமான தெய்வங்கள் அருகாமையில் இருக்கிற உக்கிரமான தெய்வத்தோட கோவில், அதாவது காளியம்மன், முக்கியமாக முனிப்பசாமி, இந்த மாதிரியான உக்கிரமான தெய்வங்கள் பலி கொடுப்போம் இல்லையா, அந்த மாதிரி தெய்வங்களோட கோயிலிருந்து ஒரு எலுமிச்சம்பழம் வாங்கிட்டு வந்து உங்கள் வாகனத்தில் வைத்து கொள்வது ரொம்ப முக்கியம். வாய்ப்பு இருந்தால் வச்சுக்கோங்க, ஒரு பாதுகாப்பாக இருக்கும். அந்த பாதுகாப்பு எதுக்குன்னா உங்களுக்கு சீட் பெல்ட் போடு, ஹெல்மெட்டை போடு அப்படின்னு சொல்கிறதுக்கு தான் அந்த விஷயம். ஓகேங்களா? அது ஒரு குறிப்பு. அதுக்கடுத்தது உங்கள் ராசிக்கான 4 7 குடையவன் 5ஆம் இடத்துல இருக்கார், 6 குடையவனும் 5ஆம் இடத்துல இருக்கார். அதுதான் கொஞ்சம் கவனிக்கணும். அப்போ இடம் பொருளில் சிக்கல்கள் கொடுக்குறார். நிலம் வாங்குறது இந்த மாதிரி பிரச்சனை கொடுக்குறாரு. நீண்ட காலமாக நிலம் வாங்கணும்னு நினச்சிட்டு இருக்கீங்களா, அதில் கொஞ்சம் சிக்கல் இருக்க தான் செய்யுது. அது எப்போ தீருதுன்னு பார்த்தீங்களா, 17/8/2018க்கு மேலே நீங்கள் ஆட்டோமேட்டிக்காக நீங்கள் நிலம் வாங்கலாம். பூமி வாங்குற யோகம் இந்த வாரத்தில் உங்களுக்கு அமைய போகுது. அதுக்கு அடுத்தது பார்த்தீங்களா, சனீஸ்வர பகவான் 10ஆம் இடத்துல வக்கரமாக இருக்கனால உங்ககிட்ட ஒர்க் பண்ணுறவங்க நிறைய பிரச்சனை கொடுத்துட்ருக்காங்க இந்த வாரத்தில். அப்போ அந்த பிரச்சனையை நீக்கிறதுக்கான வழிகள் இருக்கானா நிச்சயமாக இருக்குது. என்ன வழி அப்படின்னு கேட்குறீங்களா? ஒரே ஒரு விஷயந்தாங்க. அவங்களுக்கு முடிந்தால் அமாவாசை அமாவாசை நீங்களே உணவு வாங்கி கொடுத்துருங்க. மத்தியான சாப்பாடு உங்கள்கிட்ட ஒர்க் பண்ணுறவங்களுக்கு, இல்லை கம்பெனி நடத்துனீங்கன்னா நீங்களே சாப்பாடு கொடுத்துருங்க. இதெல்லாம் செஞ்சீங்களா மீனராசிக்காரங்களுக்கு கண்டிப்பாக இந்த அவங்கக்கிட்ட இருந்து பிரச்சனைகள் வராது. இல்லைன்னா இடம் வரமாட்டாங்க, லீவ் போடுவாங்க, சரியாக வேலை நடக்காது, ஏதாவது ஒரு பிரச்சனை வந்துக்கிட்டே இருக்கும் ஒர்க்கர்ஸ் மூலிமா. அதுலேருந்து விடுபடுறதுக்கு அவங்களுக்கு ஏதாவது தானமாக கொடுத்தாகணும். அன்னதானம் பண்ணுறது ரொம்ப நல்லது. இதை நீங்கள் ஃபாலோ பண்ணால் இந்த வாரம் உங்களுக்கு வெற்றியான வாரமாக அமையும். நன்றி.
இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்ததுன்னா லைக் பட்டன் ப்ரெஸ் பண்ணுங்கள். நிறைய பேருக்கு இது தெரியணும்னு நினச்சிங்கன்னா ஷேர் பண்ணுங்கள். நீங்கள் ஒவ்வொரு வீடியோவையும் மறக்காமல் பார்க்கணுன்னு நினச்சிங்கன்னா டிவைன் டிவிக்கு சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். நன்றி.